அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் மீது துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாநிலத்தில் இப்பொழுது இடம்பெற்று வருகின்ற ஜனாதிபதி பிரசார கூட்டம் ஒன்றில் அவர் கலந்து கொண்டு உரை நிகழ்த்தி கொண்டிருந்த போதே இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. அமெரிக்க நேரப்படி ஜூலை பதிமூன்றாம் தேதி பிற்பகல் வேளையில், இரவு வேளையில் இந்த கூட்டம் இடம்பெற்றிருந்தது. இந்த பிரசார கூட்டத்துக்கு பலத்த பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தாலும் கூட பிரசார கூட்டம் நடைபெற்ற மேடைக்கு வெளியே இருந்து நபர் ஒருவர் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த துப்பாக்கிச் சூட்டின் காரணமாக டொனால்ட் ட்ரம்பின் வலது புற காது அருகே சிறு உராய்வு காயம் ஒன்று ஏற்பட்டதாகவும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று அவர் இப்போது விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் இந்த துப்பாக்கிதாரியின் தாக்குதலில் ஒருவர் கொல்லப்பட்டு மேலும் இரண்டு பேர் பலத்த காயங்களுக்குள்ளாகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகின்றனர்.
Move to spare. Hold, hold. When you're ready, on you. Move. Move.
அமெரிக்காவின் தேர்தல் கால நிலவரங்களில் இந்த துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் நிச்சயமாக பெரும் மாற்றங்களை கொண்டு வரும் என்று கருதப்படுகிறது. அண்மை காலமாக அதிகரித்து வருகின்ற அமெரிக்காவின் பகிரங்க துப்பாக்கி தாக்குதல்கள், அதுபோல எல்லோரது கையிலும் புழங்குகின்ற துப்பாக்கிகள் மட்டுமல்லாமல் ஜோ பைடன் நிர்வாகத்தில் பாதுகாப்பு சிக்கல்கள் இருப்பதாக மக்கள் கருதி வருகின்ற இந்த சூழ்நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் மீதான இந்த துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் நிச்சயமாக மக்கள் மத்தியில் மாபெரும் ஆதரவு அலை ஒன்றை ட்ரம்ப் பக்கமும் குடியரசுக் கட்சியின் பக்கமும் திருப்பலாம் என்று கருதப்படுகிறது.
இதேவேளை இந்த மர்ம துப்பாக்கிதாரி இல்லாவிட்டால் சந்தேக நபர் அமெரிக்காவின் பாதுகாப்பு படைப்பிரிவினரால் உடனடியாக அங்கே வைத்து ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். அமெரிக்காவின் ரகசிய பாதுகாப்பு பிரிவு டொனால்ட் ட்ரம்புக்கு பாதுகாப்பு வழங்குகின்ற பிரிவோடு சேர்ந்து உடனடியான விசாரணை நடவடிக்கைகளை இப்பொழுது மேற்கொண்டு வந்திருக்கிறது. துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்ட துப்பாக்கிதாரி சந்தேக நபராக கருதப்படுகின்ற இப்போது அமெரிக்காவின் தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்ற இருபது வயதான தாமஸ் மேத்யூ குரூக்ஸ் என்று எஃப் பி ஐ தன்னுடைய உத்தியோகபூர்வமான அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது.
My name is Thomas Matthew Crooks. I hate Republicans. I hate Trump. And guess what? You got the wrong guy.
குடியரசுக் கட்சி மீதும் ட்ரம்ப் மீதும் வெறுப்புணர்வு கொண்ட இந்த இருபது வயதான இளைஞர் பென்சில்வேனியாவின் பெத்தல் பார்க் என்ற இடத்தைச் சேர்ந்தவர் என்றும் அந்த எஃப் பி ஐ அறிக்கையில் குறிப்பிடப்படுகிறது. இந்த பெத்தல் பார்க் நகரம் படுகொலை முயற்சி இல்லாவிட்டால் இந்த துப்பாக்கிச்சூடு நடந்த பட்லரில் இருந்து எழுபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது என்று சொல்லி குறிப்பிடப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனும் இந்த தாக்குதலை ஒரு படுகொலை முயற்சி என்று சொல்லி தான் நினைத்தாலும் உண்மை தரவுகள் வரும் வரை தன்னால் இது பற்றி பகிரங்கமாக குறிப்பிட முடியாது என்று சொல்லியிருந்தார். எஃப் பி ஐ அறிக்கையிலும் இது ஒரு அசாசினேஷன் அட்டெம்ப்ட் இல்லாவிட்டால் படுகொலை முயற்சி என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருப்பது முக்கியமானது. அமெரிக்காவில் இப்போது இடம்பெற்று வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் குடியரசுக் கட்சி வேட்பாளராக போட்டியிடுகின்ற டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய கூட்டத்தை நேற்று, அதாவது ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி அமெரிக்க நேரப்படி மாலை ஆறு மணி அளவில் ஏற்பாடு செய்திருந்தார் பென்சில்வேனியா மாநிலத்தின் பட்லர் என்ற பகுதியில். அங்கேதான் இந்த பிரசார கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த மைதானத்துக்கு வெளியே ஒரு உயரமான பகுதியிலிருந்து இந்த சந்தேக நபர் துப்பாக்கி தாக்குதலை மேற்கொண்டிருக்கலாம் என்று சொல்லி கருதப்படுகிறது. அமெரிக்காவின் ரகசிய சேவை பிரிவைச் சேர்ந்த பாதுகாப்பு அதிகாரிகள் உடனடியாகவே தங்களுடைய தாக்குதல் மூலமாக அந்த துப்பாக்கிதாரியை கொன்றிருக்கிறார்கள். அதற்கிடையில் எட்டு குண்டுகள் விரைவாக மேடையை நோக்கி அனுப்பப்பட்டதாகவும் இதிலே டொனால்ட் ட்ரம்பின் காதை உராய்ந்து சென்ற குண்டு ஒன்று அவரது வலது காதுக்கு மேலே உராய்வு காயம் ஒன்று ஏற்படுத்தி இருந்தது. இரத்த காயத்தோடு டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய கைகளை முஷ்டியை உயர்த்தி காட்டுகின்ற, தான் இன்னும் உறுதியாக இருக்கிறேன் என்று காட்டுகின்ற அந்த புகைப்படம் நிச்சயமாக அவருக்கு காலாகாலமாக அவரது அடையாள புகைப்படங்களில் ஒன்றாக, பிரசார புகைப்படங்களில் பயன்படுத்தக்கூடிய ஒன்றாக மாறப்போகிறது என்பது உண்மையான விடயம். இதை பற்றி உடனடியாக அமெரிக்காவின் பாதுகாப்பு தரப்பினர் வெளியிட்டிருக்கின்ற இந்த அறிக்கையிலே தாக்குதல் நடத்திய சந்தேக நபர் பார்வையாளர்களில் ஒருவரை கொன்றிருப்பதாகவும் இருவரை மோசமாக காயப்படுத்தி இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவின் ரகசிய சேவை புலனாய்வு தாரிகள் உடனடியாகவே இந்த விசாரணைகளை இப்பொழுது மேற்கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அமெரிக்க ரகசிய சேவை அதிகாரிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் மீது பதில் தாக்குதல் நடத்தியதில் அவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பின் ஆரோக்கியம் எவ்வாறு இருக்கிறது என்று சொன்னால், அவர் தன்னுடைய சோசியல் மீடியா, தன்னுடைய சமூக வலைத்தளமான ட்ரூத் சோசியல் மீடியாவிலே இதை பற்றி மிக தெளிவாக தன்னுடைய உடல் நலத்தை பற்றி பதிவிட்டிருக்கின்றார். ட்விட்டரிலிருந்து அவர் கடந்த காலங்களில் நீக்கப்பட்ட பிறகு ட்ரூத் சோசியல் என்ற தனியான சமூக வலைத்தளம் ஒன்றை உருவாக்கி அதிலே தன்னுடைய பதிவுகளை மேற்கொண்டு வருகிறார். அதிலே தான் மிக நலமாக இருப்பதாகவும் அந்த உரை தான் ஆற்றிக் கொண்டிருந்த வேளையில் தனக்கு ஏதோ ஒன்று தவறாக இருப்பது போல உள்ளுணர்வு தனக்கு சொன்னதாகவும், அந்த வேளையில் உச்சஸ்தாயியில் விசில் சத்தம் போன்ற ஒரு ஒலியோடு துப்பாக்கிச் சூட்டு சத்தமும் கேட்டதாகவும், உடனடியாக தன்னுடைய சுதாரிப்புக்கு முன்னதாக தன்னுடைய வலது காதை கிழித்துக் கொண்டு துப்பாக்கி தோட்டா ஒன்று பறந்ததை தான் உணர்ந்ததாகவும் அவர் சொல்லியிருக்கிறார். இரத்தப்போக்கை கண்டவுடன் தான் என்ன நடக்கிறது என்பதை தான் உணர்ந்து கொண்டதாக அவர் குறிப்பிட்டு தன்னுடைய பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு நன்றியை சொல்லியிருக்கிறார். உடனடியாக பாதுகாப்பு அதிகாரிகள் அவரை சூழ நின்று அவரை காப்பாற்றிக் கொண்டு சென்றதையும், பின்னால் அமெரிக்க கொடி ஒன்று பறக்கும் வேளையில் தன்னுடைய முஷ்டிகளை உயர்த்தி Donald Trump தான் உறுதியாக இருப்பதாக வெளிப்படுத்திய அந்த காட்சியை பற்றி நான் ஏற்கனவே உங்களுக்கு ஞாபகப்படுத்தி இருந்தேன். இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்துக்கு உடனடியாக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தன்னுடைய கண்டனங்களை தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவில் இப்படியான துப்பாக்கி கலாசாரம் என்பது வெறுக்கத்தக்க ஒன்று. அதுவும் ஜனநாயக அடிப்படையில் தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதலுக்கு தன்னுடைய கடுமையான கண்டனங்களை வெளிப்படுத்தி இருப்பது உடனடி விசாரணைகளுக்கு உத்தரவிட்டுகிறார். Donald Trump நலம் பெற வேண்டும் என்று தான் பிரார்த்திப்பதாகவும் தொலைபேசியில் ஜோ பைடன் டொனால்ட் ட்ரம்புக்கு தான் ஆறுதல் சொல்லியிருப்பதாகவும் குறிப்பிடுகின்றார். குடியரசுக் கட்சி, ஜனநாயக கட்சி ஆகியவற்றுக்கு இடையிலான போட்டி, ஜோ பைடன், Donald Trump ஆகியோர் மேடையிலேயே ஒருவருக்கொருவர் எதிரான கருத்துக்களை இங்கே முன்வைத்தாலும், இந்த வேளையில் இந்த பிரசாரத்தின் போது நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் காரணமாக பாதிக்கப்படுகின்ற Donald Trump அந்த அதிர்ச்சியிலிருந்து மீள வேண்டும் என்றும், இந்த தாக்குதலை கண்டித்திருக்கின்ற ஜோ பைடன் அவர் குணமடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருப்பதோடு இந்த துயரமான நேரத்தில் டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக யாரும் பிரசாரங்களை மேற்கொள்ள வேண்டாம் என்று அறிவித்திருப்பது மிக முக்கியமான ஒன்று. Donald Trump மீதான இந்த தாக்குதலுக்கு உலக தலைவர்கள் அத்தனை பேரும் தங்களுடைய கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த சம்பவம் பற்றிய பல்வேறு காணொலி பதிவுகள் வெளியாக இருக்கும் அதே வேளையில் பென்சில்வேனியாவில் இந்த தாக்குதல் இடம்பெற்றது பல பேருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொண்டு வந்திருக்கிறது. காரணம், வருகின்ற நவம்பர் மாதத்தில் இந்த தேர்தல், இந்த தேர்தலில் மிக தீர்மானமிக்க மாகாணங்களில் ஒன்றாக காணப்படுகிறது பென்சில்வேனியா. இந்த பென்சில்வேனியாவில் அமைந்திருக்கின்ற பட்லர் என்ற பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இங்கே டொனால்ட் ட்ரம்புக்கு தீவிரமான ஆதரவாளர்கள் இருப்பதாக கருதப்படுகிறது. நேரில் கண்ட சாட்சியங்கள் ஒரு சில அதிர்ச்சி தரும் தகவல்களை இப்போது போலீசாரின் விசாரணைகளின் போது தெரிவித்திருக்கின்றார்கள். இது மட்டுமல்லாமல் அமெரிக்க தொலைக்காட்சிகளின் நேரலை தகவல்களின் போதும் கூட பல்வேறு பட்டோர் விதவிதமான கருத்துக்களை சொல்லியிருப்பது முக்கியமானது. குறிப்பாக ட்ரம்ப் உரையாற்ற ஆரம்பித்து ஒரு சில நிமிடங்களுக்குள் இந்த துப்பாக்கி சத்தம் கேட்டதாக, வேட்டு சத்தம் கேட்டதாக அங்கே நேரில் கண்ட ஒருவர் தெரிவித்திருக்கிறார். சம்பவத்தை நேரில் கண்டதாக குறிப்பிடுகின்ற ஒருவர் Donald Trump மேடையில் ஏறுவதற்கு சுமார் ஐந்து பத்து நிமிடங்களுக்கு முதல் வெளியே இருந்த கட்டடம் ஒன்றின் கூரையிலே சந்தேகத்துக்கிடமான மனிதர் ஒருவர் ஊர்ந்து சென்றதை தான் கண்டதாக குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த நபரை தான் காவல்துறையிடம் ஏற்கனவே குறிப்பிட்டதாகவும் அவரை சுட்டிக்காட்டியதாகவும் அவர் சொல்லியிருக்கிறார். அவரது கையிலே இருந்த துப்பாக்கியை தாங்கள் தெளிவாக கண்டுகொண்டதாக அவர் குறிப்பிடுகின்றார். போலீசார் இது பற்றி இதுவரை எந்த ஒரு தகவல்களையும் இங்கே குறிப்பிடவில்லை. ஆனால் துப்பாக்கிதாரி என்று ஒருவரை சுட்டிக்காட்டிய பிறகு உடனடியாக போலீசார் பரபரப்பாக அங்கும் இங்கும் ஓடியதை தான் அவதானித்ததாக அந்த குறிப்பிட்ட சாட்சி தெரிவித்திருக்கின்றார்.
இதேவேளை துப்பாக்கி வேட்டு சத்தம் கேட்டவுடன் உடனடியாக மக்கள் பரபரப்போடு அல்லோல கல்லோலப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு சில நிலத்திலே வீழ்ந்து படுத்திருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் கீழே சரிவதை கண்ட பிறகுதான் மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சரமாரியாக துப்பாக்கி சத்தங்கள் கேட்டதாக, குறைந்தபட்சம் எட்டு குண்டுகள் தீர்க்கப்பட்ட சத்தம் கேட்டதாக டொனால்ட் ட்ரம்ப் உரையாற்றிக் கொண்டிருந்த மேடைக்கு அருகே இருந்த பெண்மணி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். உடனடியாக பாதுகாப்பு அதிகாரிகள் டொனால்ட் ட்ரம்பை வெளியேற்றதை அடுத்து கூட்டமும் கலைய ஆரம்பித்திருக்கிறது. இதேவேளையிலே துப்பாக்கி சத்தம் கேட்டவுடன் உடனடியாக அங்கே வந்த ரகசிய சேவை அதிகாரிகள் அங்கே இருந்த கூட்டத்தில் உள்ள மக்களை உடனடியாக மேடையை விட்டு கீழே இறங்குமாறு கூச்சலிட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திலே காயமடைந்த இரண்டு பேருக்கு இப்போது சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. உடனடியாக துரித கதியில் அந்த ரகசிய சேவை அதிகாரிகள் செயற்பட்டதன் காரணமாக மேலதிக இழப்புகள் தவிர்க்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. டொனால்ட் ட்ரம்பின் அடுத்த நகர்வுகள் குறித்து ட்ரம்ப் குடும்பத்தினர் இன்று, அதாவது பதினான்காம் தேதி அமெரிக்க நேரப்படி மாலை வேளையில் அறிவிப்பார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஆரம்பத்திலே அறிவிக்கப்பட்டிருந்தது, இங்கே பட்லரில் இடம்பெற்ற கூட்டத்துக்கு பிறகு நியூ ஜெர்சியில் உள்ள பெட்மினிஸ்டர் என்ற இடத்தில் உள்ள தன்னுடைய தனிப்பட்ட பங்களாவுக்கு அவர் செல்ல இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. பாதுகாப்பு காரணங்களுக்காக இப்போது அங்கு செல்வது தவிர்க்கப்படுமா, இல்லாவிட்டால் அங்கு தன்னுடைய வாகன பேரணியில் செல்ல போகிறார் என்பது குறித்த விவரங்கள் இப்போதைக்கு வெளியிடப்படவில்லை. இதேவேளை நாளைய தினம் திங்கட்கிழமை குடியரசுக் கட்சியின் தேசிய மாநாடு விஸ்கான்சினில் உள்ள மில்வாக்கியில் இடம்பெறவிருக்கிறது. அந்த கூட்டம் ஒத்தி போடப்படுமா, இல்லாவிட்டால் தொடர்ச்சியாக எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் நடக்குமா என்பது குறித்த அறிவித்தல்கள் அநேகமாக ஞாயிறு இரவு வெளியிடப்படும் என்று கருதப்படுகிறது. அமெரிக்காவில் அதிகரித்து வருகின்ற துப்பாக்கி கலாச்சாரம், தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற இப்படியான துப்பாக்கி தாக்குதல்கள் மற்றும் சூட்டு சம்பவங்கள் காரணமாக பலியானோரின் எண்ணிக்கை ஆகியவை குறித்து அச்சம் நிலவி கொண்டிருக்கிறது. சகலரிடமும் இலகுவாக துப்பாக்கி பெறக்கூடிய வசதி இங்கே இருப்பதன் காரணமாக பல்வேறு இடங்களில் நடைபெறுகின்ற இப்படியான தாக்குதல் சம்பவங்கள் குறித்து கண்டனங்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. துப்பாக்கிக்கான லைசன்ஸ்கள் மட்டுப்படுத்தப்பட வேண்டும், அதுபோல துப்பாக்கிகளை தனிப்பட வைத்திருப்போர் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் எழுந்திருக்கும் நேரத்தில் இந்த வருடத்தில் இதுவரைக்கும் அமெரிக்காவில் நானூறுக்கும் மேற்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பதிவாகி இருப்பதோடு இதுவரைக்கும் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இறுதியாக இந்த ஜூலை பதிமூன்றாம் தேதி கென்டக்கி பிரதேசத்தில் இடம்பெற்ற ஒரு தாக்குதலில் கூட, அதாவது டொனால்ட் ட்ரம்பின் மீது பென்சில்வேனியாவில் தாக்குதல் நடத்தப்பட்ட அதே நாளில் கென்டக்கி பிரதேசத்தில் இடம்பெற்ற ஒரு தாக்குதல் சம்பவத்தில் ஆறு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றனர். இந்த ஜூலை மாதம் மட்டும் இதுவரைக்கும் ஐம்பதுக்கு மேற்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பதிவாகி இருப்பது இங்கே கவனிக்கக்கூடிய ஒன்று. டொனால்ட் ட்ரம்ப் மீதான இந்த தாக்குதலுக்கு பிறகாவது இன்னும் இறுக்கமாக பாதுகாப்பு சூழலை கொண்டு வரப்படும், பொதுமக்கள் மீதான பாதுகாப்பு அக்கறை மேலும் மேம்படுத்தப்படும் என்று அமெரிக்க மக்கள் எதிர்பார்த்திருக்கின்றார்கள். விசாரணைகள் தொடர்கின்றன, விவரங்கள் வரட்டும், காத்திருப்போம்.